இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்க மனசுல மற்ற மனுஷங்களையோ உங்க சொந்தங்களையோ உங்க உறவுகளையோ இது போல நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சதை அடைய முடியாம போயிடும். எப்பயும் சொல்ற, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்கணும்னு ஆசைப்படுறவங்க இதுல மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம். இதை முழு மனதோட ஏத்துக்கிட்டு அதை இனிமே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த பதிவுகள் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அடுத்த வாய்ப்புகளை கடவுள் கொடுத்துருக்காரா, இல்லை வாய்ப்புகள் இனி இல்லையா, இல்லை இனி இல்லைன்னா அடுத்த ஜென்மத்துக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, வாய்ப்புகள் இந்த ஜென்மத்திலேயே இருக்குது. ஸோ அதற்கு உங்கள் மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கணும், இருந்தால் அது இந்த ஜென்மத்திலேயே நடக்குமா அப்படின்றதையும் இதில் நாம் சொல்லியிருக்கோம். நாம் லா வாழ்க்கையில் பலன் அடையணும் அப்படின்னு நினச்சி பலன் அடையாமலே போகிறோம். அதுக்கு மிகப்பெரிய குற்றமாக இருப்பது இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். எடுத்த உடனே ஓகே இதான் சொல்கிறாரா, ஓகேப்பா இனி அப்படி பண்ணலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த பதிவு முடித்த உடனே மறுபடியும் அந்த தப்பை செய்வீங்க. ஸோ முழுமையாக இதை உணர்ந்தால் மட்டும்தான் அடுத்த மனுஷங்களை நீங்கள் இதை நினைக்க மாட்டீங்க, இதை சொல்ல மாட்டீங்க. ஒரு ஒரு ஆடியோவும் முழுமையான பதிவுகளை கொண்டு வந்தால் மட்டும்தான் சிறப்பு. அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மிராக்கிள்ஸ் நடக்குது. அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். ஏன்னா யாரையும் வலுக்கட்டாயமாக இதை பார்த்தே ஆகணும், இதை கேட்டே ஆகணும்னு ஆன்மீகத்தில் ஃபோர்ஸ் பண்ணவே முடியாது. ஸோ உங்கள் மைண்டும் உங்கள் பிரெயினும் எந்த அளவுக்கு நண்பர்களாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வளம் சேர்க்கும். சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அடுத்தவங்களை குறை சொல்றத நாம நிறுத்தணும். நம்ம வாழ்க்கையில பெரிய அளவுல நம்ம வாழ போறோம். அதுல நாம செய்ய வேண்டிய விஷயங்களை நாம சிறப்பா செஞ்சா மட்டும் அது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். தொடர்ந்து தனிப்பட்ட மனுஷனை நம்ம தாக்கிக்கிட்டே இருக்கோம். அவனோட குறைகள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாவமாக தெரியுது. ஆனால் அவனை விட நம்ம குறைகள் அதிகம். ஆனால் அதுக்கு நாம் தப்பாக நினைக்கல. நம்மளை பற்றி நாம் பத்து செய்கிறோம், அதுக்கு பெருசாக நாம் வருத்தப்படலை. ஆனால் அந்த பத்தில் ஒன்று செய்கிறாங்க அவங்க, ஆனால் அதை பெரிய குறையாக சொல்லி அவங்க மனதார திட்டி தீக்கிறோம். பிடிச்சவன் கிட்ட குறை இருந்தால் அது நிறையா நினைக்கிறோம், பிடிக்காதவங்கிட்ட குறை இருந்தால் அது பெரிய பாவமாக நினைக்கிறோம். மனுஷன் இந்த மாதிரியான எண்ணங்கள் மூலமாக தான் கடவுளுடைய நேரடி தொடர்பை அவன் இழக்கிறான். அது என்ன கடவுளோட நேரடி தொடர்பு? யார் யாருக்கெல்லாம் சாயப்பாவோட நேரடி தொடர்பு வேணும்னு ஆசைப்படுறாங்க அவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கடவுளோட நேரடி தொடர்புனா நம்ம எதிர்காலத்தை கடவுள் உருவாக்குறாரு, அவர் எப்படிப்பட்டதா உருவாக்குறாரு அப்படின்றத தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம்தான் அந்த நேரடி தொடர்பு. அப்ப நம்ம எதிர்காலத்தை யாரு கணிக்கிறாங்க தெரியுமா? யார் கணிக்கிறாங்க? குறி சொல்றவங்க, ஜாதகம் பார்க்குறவங்க. ஸோ இவங்க தான் நம்ம எதிர்காலத்தை கணிக்கிறாங்க. இவங்க சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்ற வாதத்துக்கு நான் வரலை, ஏன்னா இதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். இதில் நல்லவங்களும் இருக்காங்க, மோசமானவங்களும் இருக்காங்க. நல்லவங்க பெருசாக ஆசைப்படுறது கிடையாது. ஆனால் மோசமானவங்க உங்களை வச்சு அவங்க பணத்தை கறக்க நிறைய முயற்சிகள் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் நல்லவனா கெட்டவனான்னு ஜூம் பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா உங்களுடைய எதிர்காலத்தையே உங்களால் பார்க்க முடியலன்னா நீங்கள் மற்றவங்களை எப்படி ஜட்ஜ் பண்ணுவீங்க? அப்போ நம்மளை நாம் சரியான முடிவை தெரியாத வரைக்கும் மற்றவங்களை நாம் சரியான சரியானபடி யூகிக்கவே முடியாது. ஸோ நீங்கள் யூகிக்கிறது எல்லாமே தப்பாக தான் இருக்கும். அப்போ எதிர்காலத்தை பற்றி எங்கேயாவது கேட்குறீங்க, போகிறீங்க, இவர் சொன்னால் செய்வார், இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கேயோ போகிறோம். அதில் தான் சொல்கிறேன், பத்து நூறு பேர் இருக்கிறாங்கன்னா பத்து பேர் இருபது பேர் வேணால் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கணிச்சு சொல்ல முடியும். ஏன்னா யாராலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கணிச்சு சொல்ல முடியாது, யாராலையும்.
அப்போது தெளிவாக சொன்னாலும் அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா தெய்வீக சக்தியை யாராலையும் அதை டச் பண்ணவே முடியாது. ஒரு கடவுளோட தொடர்புல இருக்கலாம், ஆனால் கடவுளாயிட முடியாது. இங்கே கடவுளோட தொடர்புல இருக்கிறவங்களே தன்னை கடவுள்னு நினச்சி போகக்கூடிய ஆட்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அது உங்களுக்கே தெரியும். நான் இவங்கள அவங்களன்னு சொல்லி சுட்டி காட்டலாம் விரும்பலை. பெரியாரோட கொள்கை சில இடத்துல ரொம்ப நல்லதாகவே இருக்குது. பல இடத்துல, சில இடத்துல கூட சொல்ல முடியாது, பல இடத்துல ரொம்ப நல்லதாகவே இருக்குது. அதனால் அவர் கண்டிப்பாக நம்ம ரோல் மாடலாக ஏற்றுக்கிறதுல தப்பே கிடையாது. விஜய் வந்து இப்போது அந்த மீட்டிங்கில் சொல்லும்போது கூட பெரியாருடைய கொள்கையை ஆதரிக்கிறோம், ஆனால் கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டும் ஆதரிக்க முடியாதுன்னு. சூப்பர், எக்ஸலண்ட் அந்த ஒரு பாயிண்ட். ஏன்னா நாம் பல ஆடியோஸில் இதை பற்றி சொல்லியிருக்கோம். பெரியாரையும் நேசிச்சுக்கோ, ராஜாஜியும் நேசிச்சுக்கோ, என்னென்ன கருத்துக்கள் எப்போ உனக்கு தேவையான மருந்தாக இருக்குதோ அதை எடுத்துக்கோ. ஸோ எல்லாரும் சொல்லக்கூடியதை நூறு சதவீதம் எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. உன் வாழ்க்கை, உன் கர்மா உனக்கு என்ன கொடுக்குதோ அதுக்கு யாரெல்லாம் உனக்கு செட்டாக இருக்காங்களோ அதை நீ எடுத்துக்கோ, அதில் இருந்து உன் வாழ்க்கையை ஆரம்பிச்சிடு, அவ்வளோதான். அப்போ நம்ம யாரு மேலேயும் குறை சொல்லக்கூடாது. ஒருத்தன் கடவுள் இல்லைன்னா அவனையும் குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அது அவனோட லாஜிக். ஓகே, அவன் சொல்கிறான், விட்டுருங்க. அவனை பற்றி இங்கே பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அவனுடைய கர்மா, அவனுடைய அனுபவம், அது அவன் சொல்கிறான். நல்லா இருக்கானா, நல்லா இருக்கான். ஸோ நல்லா இருக்கும்போது அவனை குறை சொல்ல வேண்டியதில்லை. அப்போ அவன் மோசமான இடத்துல இருந்தால் கூட அவனை குறை சொல்லி அவங்ககிட்ட குறை சொல்லுங்க, ஆனால் மற்றவங்க கிட்ட குறை சொல்லாதீங்க. ஒரு மனுஷன் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் குறை சொல்றது யாருக்கிட்ட சொல்லணும்னா அந்த சம்பந்தப்பட்டவங்க கிட்ட தான் சொல்லணும். சம்பந்தப்படாதவங்க கிட்ட யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. அவங்க அவங்களுக்கு இன்னொருத்தவங்க சம்மந்தப்பட்டா கூட அவங்க கிட்டையும் நீங்கள் சொல்லக்கூடாது. உண்மையிலே குறை சொல்லணும்னா நீங்கள் அவங்க திருந்தணும்னு நினைக்கிறீங்க. அப்போ நீங்கள் யார்கிட்ட சொல்லணும்? சம்மந்தப்பட்டவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். நீங்கள் வந்து ஜட்ஜு மாதிரி தீர்மானிக்க கூடாது. ஒரு அன்பா பண்பா சொல்லி பார்க்கணும். இல்லை சொல்லி பார்த்தா கேட்கலையா, நமக்கும் இதுக்கும் இதுக்கு மேலே வாயை திறந்தா நமக்கு அது பாவன்னு நினச்சி குறை சொல்கிறத நிறுத்தணும்.
ஸோ இது மாதிரி நல்ல விஷயங்கள் மூலமாக மட்டும்தான் சாயப்பாவோட நேரடி தொடர்பை நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும். சாயப்பா என் லைஃப்பில் வர்றதுக்கு முன்னாடி எத்தனையோ மனுஷங்க என் கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. ஆனால் அதாவது என்னோடய எதிர்காலம் எப்படி இருக்கணும், எப்படி கணிக்க முடியும் அப்படின்னு நான் வந்து பலரை தேடும்போது என்ன தேடுறோமோ அது கிடைக்கும் தானே. அப்போ நான் தேடும்போது அதுக்கு தகுந்த மாதிரி கிடைச்சாங்க. நம்ம நிறைய கேட்டோம், ஆனால் எந்த இடத்துலையும் ஒரு ஜீரோக்கு கூட பலன் அளிக்கலை. ஆனால் இதையெல்லாம் சுத்தம் பொய், இதெல்லாம் நம்புனா வேலைக்காகாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு கடவுளை நம்பும்போது தான் நம்ம வாழ்க்கையோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்றத அவர் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். உன் எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு அவர் சொல்லக்கூடிய ஒரே வழிகள், நீ சிறப்பாக வாழணும் அப்படின்னா முதல்ல யாரையும் குறை சொல்லாத, யாரையும் கேவலமாக நினைக்காத. முன்னாடி அவங்க பண்ணதையெல்லாம் உனக்கு பிடிச்சிருந்தது, இப்போ அவங்க பண்ணுறது எதுவுமே உனக்கு பிடிக்கல. அப்போனா ஒரு மனுஷனை நீ நேசிச்சா அவன் செய்யக்கூடிய அத்தனை விஷயத்தையும் நீ சந்தோஷம் அடைகிற, பேரின்பம் அடைகிற. ஆனால் ஒரு மனுஷனை நீ வெறுக்க ஆரம்பிச்சிட்டா அவன் செய்யறது எல்லாமே அருவருப்பாக மாறுது. இது எல்லாருடைய மனசுலையும் இந்த மாதிரியான ஒரு கொடூரமான தாட்ஸ் வந்து நிற்குது. அப்போ இந்த கொடூரமான தாட்ஸ் இருக்கிற இடத்துல சாயப்பாவை நீங்கள் வணங்கினாலும் அது மூலமாக எந்த பலனையும் அடைகிறது இல்லை. அப்போ சாயப்பாவை மட்டும்தானா? எந்த தெய்வத்தையும் இந்த கொடூரமான எண்ணங்கள் உங்கள் மனசில் உதிச்சுது அப்படின்னா தெய்வத்துடைய உதவியும் தெய்வத்துடைய தொடர்பும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்காது. இது என்னால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஷோர் பண்ண முடியும். அப்போ அவரு என்னோட தொடர்பில் இருக்கணும், நானும் அவரோட தொடர்பில் இருக்கணும். ரொம்ப சிம்பிளிசிட்டி. குறைகளை சொல்றதை தயவு செய்து நிறுத்துங்கள். அப்படி குறைகளை சொல்லணும்னா சம்பந்தப்பட்டவங்க கிட்ட அன்பா சொல்லுங்க, அதிகாரத்தோட சொல்லாதீங்க. ஏன்னா அவனுக்கு அவனை விட நாம நிறைய குறை வச்சிருக்கோம். ஓகேவா? நம்ம சைடில் இருக்கிற குறைய திருத்திக்க முயற்சி பண்ணலை, ஆனால் அடுத்தவன் பண்ணக்கூடிய குறை மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுதுன்னா அப்போவே புரிஞ்சுக்கோங்க நீங்கள் எந்த மாதிரியான மைண்டில் இருக்கீங்க, உங்கள் தாட்ஸ் எப்படி இருக்கு, உங்கள் செயல் எப்படி இருக்கு, உங்கள் வாழ்க்கையும் எப்படி இருக்க போகுது. சரி, அடுத்தவங்களை குறை சொல்றதால என்ன பெரிய நஷ்டம் அப்படின்னா, நீங்கள் என்ன எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை செய்யணும்னு கடவுள் காத்துக்கிட்டு இருக்காரோ அது கடைசி வரைக்கும் நடக்காது.
ஸோ உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கும், உங்களுக்குன்னு சொல்லி ஒரு லட்சியம் இருக்கும். உங்களுக்குன்னா ஐ மீன் உங்கள் ஃபேமிலிக்கு. இங்கே வயசானவங்க நிறைய பேர் இருக்கீங்க, அறுபதை தொட்டவங்க இருக்கீங்க. இந்த அறுபதை தொட்டவங்களுக்கு தனக்காக எதுவும் வேண்டிக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க வாழ்ந்துட்டாங்க. அப்போ யாருக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க? தன்னுடைய மகன் மகள், தன்னுடைய பேரன் பேத்திக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க. கரெக்டு தானே? ஏன்னா அறுபது வயசு தாண்டதுக்கப்புறம் நான் கோட்டையை கட்டணும், அதை பண்ணணும், என் திறமையை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது சில பேர். ஆனால் நான் பல பேரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அந்த பல பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், தான் சம்மந்தப்பட்டவங்க மூலமாக சில பிரச்சனைகள் இருக்கும், அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி தான் அதை அறுபதை தாண்டினவங்க அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ முப்பதுலேருந்து நாற்பதுக்குள்ளே இருக்கிறவங்க தன்னை பற்றி கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ அறுபதை தாண்டினவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை பற்றி, முப்பது நாற்பதுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க தன்னை சம்மந்தப்படுத்தி தன்னை சம்மந்தப்படுத்தியும் தன் குடும்பத்தை சம்மந்தப்படுத்தியும் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். ஆனால் அறுபதை தாண்டினவங்க ஷியோராக தன்னோட குடும்பத்தை சம்மந்தப்பட்ட பற்றி தான் நூறு சதவீதம் அவங்க மைண்டுக்குள்ளே ஓடும். அப்போது அந்த ஒரு விஷயம் நடக்கணும்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தூக்கி எறியணும், அதை மனசார தூக்கி எறியணும். அப்போது உங்கள் விஷயம் ஏன் நடக்காமல் இருக்குது இன்னைக்கு வரைக்கும் அப்படின்னா, இதனால் கூட நீங்கள் நினைச்சது நடக்காம சாயப்பாவால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். அப்ப எந்த மனுஷனையும் குறை சொல்லாத, உனக்கு அது நஷ்டம்தான், லாபமே இல்லை. ஒரு பிஸ்னஸ்மேன் பிஸ்னஸ் பண்ணும்போது நஷ்டத்தை எதிர்பார்ப்பானா, லாபத்தை எதிர்பார்ப்பானா? சாதாரண கேள்வி, பதில் சொல்றீங்களா? இங்க நஷ்டத்தை எதிர்பார்ப்பான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ உங்க வாழ்க்கையிலையும் நஷ்டத்தை நீங்க இந்த மூலமா செஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்றீங்க. ஆனால் ஒரு பிஸ்னஸ்மேன் நஷ்டத்தை எதிர்பார்க்க மாட்டான். எந்த பிஸ்னஸ்மேனாக இருந்தாலும் அவன் படித்தவனாக இருப்பான், படிக்காதவனாக இருப்பான். ஸோ எந்த பிஸ்னஸ்மேனும் லாஸை எதிர்பார்த்து அவன் பிஸ்னஸ் ரன் பண்ணுறது கிடையாது. ஸோ எதை லாபத்தை, கெயினை, ப்ராஃபிட்டை எதிர்பார்த்து தான் அவனோட பிஸ்னஸை அவன் ரன் பண்ணுறான். ஸோ ப்ராஃபிட்டை எதிர்பார்த்து அவன் ரன் பண்ணுறான்னா என்ன பண்ணணும்? அவனுடைய பிஸ்னஸை, அவனோட முழு திறமையை அந்த பிஸ்னஸ்குள்ளே கொடுக்கணும். ஒரு போர்டையும் ஒரு டேபிளையும் ஒரு சேரையும் கரெக்டாக நான் ஒன்பது மணிக்கெல்லாம் ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன், கரெக்டாக எட்டு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்னா பிஸ்னஸ் ஜெயிச்சிட முடியுமா?
ஸோ எல்லாமே இருக்குது. இது உனக்கு பேசிக்கலி இருக்கக்கூடிய நீட்ஸு. இது உன்னோட பிஸ்னஸுக்கு தூண். நீ சரியான நேரத்தில் வந்து சரியான நேரத்தில் முடிக்கிறது. ஆனால் அடுத்தது என்ன இருக்குது ஆப்ஷன்? உன்னோட திறமையை ஃபுல்லாக காட்டணும். நீ கொடுக்குற பொருள் ஜெனிவனாக இருக்கணும். நீ கொடுக்குற பொருள் குவாலிட்டியாக இருக்கணும். நீ கொடுத்ததுக்கப்புறம் பிரச்சனைகள் வந்தால் அதை நீ சால்வ் பண்ணி இன்முகத்தோட நீ கஸ்டமரை அணுகணும். இது எல்லாம் இருந்தாதான் அந்த பிஸ்னஸ் ரன் ஆகும். நான் ஒன்பது மணிக்கு வந்துட்டேன், ஊதுபத்தி பற்ற வைக்கிறேன், சாய்ப்பாங்கன்னா நீ உட்காந்து கதை பேசுனா வேலைக்கு ஆகாது. வர கஸ்டமர்கிட்டெல்லாம் நெகட்டிவாகவே நீ பேசுகிறேன்னு வச்சுக்கோ, அதுவும் வேலைக்கு ஆகாது. சில கஸ்டமர்ஸ்லாம், சில பிஸ்னஸ் மேன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. சில பிஸ்னஸ் மேன் ஆக்டிவாக இருப்பாங்க, ஆனால் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் ஃபுல்லாக நெகட்டிவிட்டியாக இருக்கும். தான் மட்டும்தான் உத்தம அப்படின்ற மாதிரியும், மற்றவங்க எல்லாம் போலியான மனிதர்கள் அப்படின்ற மாதிரியும் இதையே பேசுவாங்க. ஸோ அவங்களும் இருக்கக்கூடாது. ஸோ மற்ற மனுஷங்களை குறை சொல்லாமல் ஒரு வியாபாரத்தை எவன் நடத்துகிறானோ அவனே சிறந்த வியாபாரி. ஏன் சில பிஸ்னஸ்மேன் மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படின்னா, ரொம்ப உச்சத்தில் இருக்காங்கன்னா, நான் சொன்ன இந்த வகை யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க. பல பேர் ஏன் அதே மாதிரி இருக்காங்கன்னா, இவன் தன்னை உத்தமன் நினைப்பான், மற்றவனை அத்தனை பேரையும் சொத்தன்னு நினைப்பான். அப்போ இவனும் அந்த சொத்தை தான். ஓகேவா? ஸோ நீங்கள் வியாபாரத்தில் இருந்தீங்களாலும் இல்லை ஒரு இடத்துல வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இது உங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். ஸோ குடும்பத்திலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, அடுத்தவனை குறை சொல்லாத. குறை சொன்னா அது உன் வாழ்க்கையில் நீ நினச்ச எந்த காரியத்தையும் அது நடத்தவே கூடாது. ஏன்னா நீயா வச்சுக்கிற வினைய, நீயா தேடி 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 வலையில சிக்கிற. உனக்கு முன்னாடி ஆயிரம் விஷயங்கள் இருக்கு, அதை பத்தி பேசு, நீ உற்சாகமா இரு. அடுத்த அடி அடுத்தவனை பார்க்காத, அவன் எங்க எடுத்து வைக்க போறான்னு, அது உனக்கு தேவையில்லாதது. அப்ப யாரோடத பார்க்கணும்? உன்னோட காலை தான் நீ பார்க்கணும். அடுத்த அடி நம்ம எங்க எடுத்து வைக்கிறோன்னு அடுத்தவன் காலை நீ பார்க்குற, அவன் எந்த இடத்துல அடி எடுத்து வைக்கிறான். இப்போ அவன் அடி எடுத்து வச்சா அவங்க கீழே விழுந்துருவான்னு சொல்லி அவனை பார்த்துக்கிட்டு நீ ஒரு அடி எடுத்து வைக்கிற, நீ தொப்புன்னு கீழே விடுற, நீ குழியில சிக்கிற, நீ பாதாளத்திலையும் சிக்கிற. ஸோ காப்பாற்றாமல் போனதுக்கு காரணமே இது ஒன்று தான் வாழ்க்கையில்.
அப்போ கடவுளோட நேரடி தொடர்பு இங்கே சிலருக்கே இருக்கு, பலருக்கு இல்லை. ஸோ என்றைக்குமே ஒரு உற்சாகமான மனநிலை ஒரு மனுஷனுக்கு இருக்குதுன்னா கடவுள் உன் கூட இருக்காருன்னு அர்த்தம். எப்பயுமே ஒரு மாதிரி சலிப்பான மனநிலையில் இருக்கிறோம் அப்படின்னா கடவுள் உன் கூட இல்லைன்னு அர்த்தம். உன் வாழ்க்கையில் நீ நல்லவனா இருந்து மற்றவன் மற்றவன் தப்பாக இருந்து அதுவும் உன்னை பாதிக்கக்கூடாது. மற்றவன் தப்பாக இருந்தாலும் அவன் இருந்துட்டு போகிறான், நாம் சரியாக இருக்கோமா, நாம் தெளிவாக இருக்கிறோமா, அவ்வளோதான். அப்போ அடுத்தவங்க தப்பு பண்ணால் கூட அதுவும் நம்ம மனசில் பாதிக்க முடியாத அளவுக்கு நாம் நம்மளுடைய விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ வாழ்க்கைன்றது is a biggest lesson எல்லாருக்குமே. பத்து வயசு பையனுக்கும் சரி, நூறு வயசை கடந்த பெரியவங்களுக்கும் சரி, லைஃப் is a lesson. நீ என்ன படித்த, படித்ததை எதை ரொம்ப டீப்பாக படித்த, டீப்பாக படித்தது மட்டும்தான் உன் மனசில் இருக்கும். அப்போ உன் மனசில் எது டீப்பாக இருக்குதுன்னா அடுத்தவனை குறை சொல்கிறத ரொம்ப டீப்பாக வச்சுருக்க. அதனால தான் சர்வ சாதாரணமாக உன்னால் சொல்ல முடியுது. அதாவது இது இத்தனை நாள் வரைக்கும் நமக்கு தெரிஞ்சவன் அவனை குறை சொன்னோம். ஆனால் இப்போது நமக்கு ஒருத்தன் தெரியாதவன் இருப்பான், அவனை பற்றி இன்னொருத்தன் பேசுவான், உடனே அவனை வந்து குறை சொல்லுவோம், ஏதோ நேரடியாக பார்த்த மாதிரி. ஸோ எங்கெங்கெல்லாம் வருது பாருங்க. இது வந்து கொரோனா வைரஸ் மாதிரி. என்றைக்குமே சரி, நல்லதை விட கெட்டது அதிவேகமாக பரவும். அது லிமிட்டு வேற லெவலில் இருக்கும். ஸோ கெட்டது நம்ம வாழ்க்கையில் எதையுமே தொடவே கூடாது. அதை தொட்டால் அவ்வளோ சீக்கிரம் விடவும் முடியாது. இதையெல்லாம் யோசிச்சு பாருங்க. நான் பேசுறதுல ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா தாராளமாக சொல்லுங்க. ஏன்னா உங்கள் மூலமாக நானும் இந்த லைஃப்பை படிச்சுட்டு இருக்கேன். இப்போ நான் ஒரு ஆடியோ கொடுக்குறேன் அப்படின்னா என் மைண்டுக்குள்ளே ஓடுது, நம்ம யாரெல்லாம் குறை சொன்னோம், நம்ம யாரெல்லாம் வந்து மோசமானவங்கன்னு தீர்மானித்தோம். அப்போ அவங்கள மோசமானவங்கன்னு தீர்மானிச்சா நாம் நல்லவனாக இருக்கோமா? இப்போ நாம் நல்லவனாக இருக்கும்போது அடுத்தவனை மோசம்னு தீர்மானிச்சா அது எவ்வளோ பெரிய தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு நான் உங்களுக்கு ஆடியோ கொடுக்க கொடுக்க நானும் இதை வந்து படிக்கிறேன். ஸோ படிப்பு அவசியம் தானே. படிக்கிற வரைக்கும் தான் புத்தி வேலை செய்யும். படிப்பு முடிஞ்சிடுச்சுன்னா புத்தி வேலை செய்யாது. ஸோ நம்மளாம் ஒரு காலத்தில் ரொம்ப பிரைட் ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் நிச்சயமாக இருந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு அந்த பிரைட்னஸ் எங்கே போச்சு? அந்த புத்திசாலித்தனம் எங்கே போச்சு? ஏன்னா படிக்கிறத நிறுத்தணும்.
இப்போ வாழ்க்கையில் என்ன படிச்சுட்டு இருக்கோம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், it's very important. வாழ்க்கையில் நீ என்ன லேர்ன் பண்ணுற, உன்னோட லேர்னிங் எப்படிப்பட்டது, உன் லேர்னிங்ஸ் இப்போ எப்படி இருக்குதுன்னா, உன்னை சுற்றி இருக்கிறவங்கள வச்சு நீ லேர்ன் பண்ணுற. உன் சுற்றி இருக்கிறவங்க ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன். அப்போ இவங்கக்கிட்ட நீ நிறைய கற்றுக்கிற, நீயும் அவங்கள மாதிரி போகிற. நீ ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கணும்னு முடிவு பண்ணுற. ஆனால் கூட இருக்கிறவன் உன்னை தெளிவாக இருக்க விடாமல் அவன் வந்து உன்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணுவான் இன்டைரக்டாக. அப்போ அவங்க கூடவே நீயும் போயிடுற. ஸோ இதுதான் இங்கே எல்லா விஷயமும் நடக்குது. நமக்குன்னு ஒரு மைண்ட் ஸ்ட்ராங்கு ரொம்ப வீக் ஆயிடுச்சு போக போக. அப்போ நம்ம மைண்டு என்னைக்கு வீக் ஆகுதோ அப்போவே நமக்கு ஒரு புத்தி வரணும். இதை இப்படியே விட்டோன்னா நம்ம மைண்டு இன்னமும் மோசமான பாதிப்புக்கு உள்ளாயிடும். ஸோ இதை நாம் மீட்டணும். ஒரு சொத்து கண்ணுக்கு முன்னாடி அழியுதுன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன செய்வீங்க? விட்டுருவீங்களா? அழிய ஆரம்பிச்சிடுச்சு ஒரு சொத்து, இல்லை உங்கள் பேர் கெட ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா விட முடியுமா என்ன? ஸோ எந்த புத்திசாலியும் விட மாட்டான். மனுஷனுக்கு எல்லாருக்குமே, மனுஷங்க எல்லாருமே புத்திசாலிங்க தான். அப்போது சொத்து அழியுதுன்னா அந்த சொத்தை மறுபடியும் அழியாமல் தக்க வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த சொத்தை அதிகப்படுத்தணும். ஸோ ஒரு பக்கம் சொத்து அழியுது, ஒரு பக்கம் சொத்து அதிகரிக்குது. ஸோ அழியறத நீ நிறுத்த முயற்சி பண்ணலை, அதிகரிக்கிறதுல உன் கவனம் வைக்கிற. இப்போ நீ அதை அதிகரிச்சா என்ன, அதிகரிக்கலைன்னா என்ன? இதோ இன்னைக்கு அதிகரிச்சது நாளைக்கு காணாமல் போக போகுது. அப்போ நீ அதிகரிச்சது அதிகமாகவும் அழிச்சது குறைவாகவும் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. ஏன்னா அழிச்சது ஒரு ஸ்டேஜோட நின்றுடுச்சு, அதிகரிக்கிறது இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் நீ அதிகரிக்கிறது ரொம்ப குறைவாகவும் நீ அழிக்கிறது அதிகமாகவும் இருந்துச்சுன்னா அப்போ என்ன பண்ணணும்? அதிகரிக்கிறத நிறுத்திட்டு அழியுது எதனால் இது அழியுதுன்னு சொல்லி அதுக்கு நீ சரி பண்ணி அதை திடப்படுத்தி அதை அழியாத மாதிரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா உன் கவனம் எங்கே இருக்கணும்? அதிகரிக்கிறதுல இருக்கணும். அப்போ நம்ம மைண்ட் ஸ்ட்ராங்கு வீக் ஆகுது வீக் ஆகுது வீக் ஆகுதுன்னு சொல்கிறவங்க ஜாஸ்தி. ஆனால் அதை நிறுத்த முயற்சி யாரும் பண்ணலை. அதை ஒரு ஃப்ளோவில் விட்டுட்டோம், அது ஒரு ஃப்ளோவுக்கு நம்மளை கொண்டு போகுது. கொண்டு போனதுக்கு அப்புறம்தான் ஃபைனல் ரிசல்ட் வரும்போது தான் தெரியுது, it's very very டேஞ்சரஸான ஒரு இடத்துல நாம் சிக்கிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு பயங்கரமான இடத்துல இருந்தால் தப்பிச்சுக்கலாம், அதி பயங்கரமான இடத்துக்கு போயிட்டா தப்பிக்கவே முடியாது. இப்போ அதை ஒன்றை போட்டு முழுங்க போகுதுன்னா அது முழுங்கி தான் தீரும், வேற வழியே கிடையாது.
இதை சொல்றதுக்கு அன்பே சாயின்னு கேட்கலாம். இப்போ நீங்கள் அதிபயங்கரமான இடத்துல இல்லை, பயங்கரமான இடத்துல இருக்கீங்க. அதிபயங்கரமான இடத்துல இருந்தால் உங்களுக்கு இந்த ஸ்பீச்சே உங்கள் காதுக்கு வந்திருக்காது. ஸோ ஒரு பயங்கரமான இடத்துல இருக்கீங்க, அதனால தான் அந்த ஸ்பீச் இந்த ஸ்பீச் உங்ககிட்ட வருது. ஏன்னா இன்னமும் நீங்கள் காப்பாற்றப்படுவதற்கு உண்டான அத்தனை வழிகளும் இருக்குது. வழிகள் அடைக்கப்படலை. ஸோ எந்த வழியும் க்ளோஸ் ஆகலை, எல்லா டோரும் ஓப்பன்ல இருக்கு. Door will be open opens இப்படி தான் இருக்கு. கதவுகள் திறக்கப்படும், கதவுகள் கண்டிப்பாக திறக்கப்படும். இதுவரைக்கும் கதவுகள் அடைக்கப்பட்டது. என்னைக்கு இந்த சில விஷயங்கள் உங்க மனசுல படுதோ அப்போ கதவுகள் திறக்கப்படும். So door will be open. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ சில பேருக்கு அடைக்கப்பட்ட கதவுகள் அடைச்சது தான். எப்படின்னா எந்த ஒரு விஷயமும் அவங்க மனசுக்குள்ள போகலை, சிந்திக்கலை அப்படின்னா அவங்களுக்கு அடைக்கப்பட்டாச்சு. நமக்கு கதவு திறந்தா நல்லா இருக்கும், வெளியில வந்துடலாம்னு நினைப்பாங்க. ஆனால் இங்கே நான் பேச பேச இல்லை, நமக்கு கதவுகள் அடைக்கப்படலை, திறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு உங்கள் மனசில் நினைச்சா அது உங்களுக்கு இன்னமும் கடவுள் வாய்ப்புகளை கொடுக்குறாருன்னு அர்த்தம். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், முப்பது வயசுல இருந்து நாற்பது வயசு இருக்கிறவங்க தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் கவலைப்படுவாங்க. அறுபதை தாண்டினவங்க தன்னுடைய குடும்பத்துக்காக கவலைப்படுவாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் உண்டு செய்கிறது. ஸோ இது எல்லாத்தையும் நாம் ரெக்கவரி பண்ண முடியுமா? ஸோ நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி உங்களுடைய ட்ராவலை நீங்கள் கண்டினியூ பண்ணால் உங்களால் நிச்சயமாக முடியும். ஸோ முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆண்டவனே நேரடியாக வந்து சொன்னாலும் அது உங்களால் முடியாது. ஏன்னா நீங்கள் மனசு என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் புத்தி கேட்குது. மனசு தான் ஜெயிக்குது எல்லா இடத்துலையும், மனசு தான் ஜெயிக்குது. ஸோ புத்தி சொல்றத மனசு கேட்டே ஆகணும். இப்போ அப்போ புத்தி சொல்ற மாதிரி மனசை பக்குவப்படுத்தணும். அந்த பக்குவம் தான் உங்க வாழ்க்கைக்கு அடுத்தடுத்த இடத்துக்கு கொண்டு போய் உங்களை நட்சத்திரம் போல மின்ன வைக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையை ரொம்ப சுகமாக இருக்கும். அற்புதங்கள் நிறைய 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 இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் முயற்சிகள் நிறைய நிறைய செய்யுங்க.
இதுதான் இன்றைக்கி நம்ம பேசுனது. ஸோ உங்கள் மைண்டுக்குள்ளே நீங்கள் யார் மேலேயாவது இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே குறைகள் சொன்னீங்களா, இல்லை குறைகளை நினச்சிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்படி தான் உங்கள் வாழ்க்கையில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் நீங்கள் இதை பேஸ் பண்ணி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்காமல் போனதற்கு காரணமாக அடுத்தவங்க மேலே குறை சொல்கிறதும் ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ தாமதமானாலும் பொறுத்துக்கோங்க. சில பேர் தாமதமாயிட்டே இருக்கே, ஏதாவது நெகட்டிவாக நடக்குமா? நடக்காது. எந்த தாமதமும் உனக்கு நல்லதுக்கே. எந்த தாமதமாக இருக்கட்டும் உனக்கு நல்லதுக்கே. நினைச்சதெல்லாம் நடந்தாதான் கடவுள் இருக்கிறாருன்னு இல்லை. நினைச்சது நடக்காம இருந்தாலும் கடவுள் இருக்கிறாருன்றது உனக்கு சில விஷயங்கள் மூலமாக புரிய வரும் எதிர்காலத்தில். ஸோ நான் நிறைய விஷயத்த நினச்சிருக்கேன். நம்ம நிறைய நினைக்கிறோம், எதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. நீ நினச்சது நடந்துச்சுன்னா உனக்கு பிரச்சனை, அதனால தான் நீ நினச்சது நடக்கலைன்னு ஃப்யூச்சரில் நம்ம திங்க் பண்ணுவோம். ஸோ எல்லா விஷயங்களும் இங்கே பாசிபிள். அதாவது ஒரு விஷயம் நடந்தால் தான் வெற்றி அப்படின்னு கிடையாது. விஷயங்கள் நடக்கலைனாலும் வெற்றி தானே. ஸோ இதை வாழ்க்கையில் உறுதிப்படுத்துங்க. மிக பெரிய அற்புதத்தை சாய்ப்பா நடத்துவாங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.